திருவள்ளூர்ல போலீஸ்காரங்களை கல்லாலேயே அடிச்சு ஓட விட்டுருக்கானுங்க இந்திக்காரனுங்க. இன்னைக்கு போலீஸ்காரங்களுக்கு இந்த நிலைமைன்னா உங்க கதியும் என் கதியும் என்ன ஆகும் தெரியலையே. இதை அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அடிங்கடா அடிங்க. அம்பத்தூர்ல போலீஸ்கார ஓட விட்டானுங்க. அப்பவே அவனுங்களை ஓட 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 விரட்டி இருக்கணும், ஓடுங்கடா உங்க ஸ்டேட்டுக்குன்னு. அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு சங்கம் வச்சுக்கிட்டு மாநாடு பண்ணிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு ஒருத்தனை இவ்வளோ போலீஸு, என்ன தைரியம் பார்த்தியா அவனுங்களுக்கு, என்ன தைரியம்! இவ்வளோ போலீஸு பார்க்கும்போது நம்மளாம் ஒரு போலீஸை பார்த்தாலே ஒன்றுக்கு போயிடுவோம். அவனுங்க நூறு நூற்றம்பது இரநூறு போலீஸ் கிட்ட இருந்திருக்கும். அவனுங்க சரிக்கு சமமா நின்னுன்னு கல்லு விட்டுருக்கானுங்க. எப்படி அந்த தைரியம் வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். எதனாலன்னா இது நம்ம நாடு, தமிழ்நாடு. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு, எனக்கும் ஒரு அங்கீகாரம் இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு வரமுறை இருக்கு. நாளைக்கு போலீஸை தொட்டா நம்ம எங்க தூக்குவாங்கன்றது நமக்கு தெரியும். ஏன் ஒரு பொது இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணாலே உடனே போலீஸ் பிடிச்சி கேஸ் போடும். அந்த கேஸுக்கு நம்ம கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் ஸ்டேஷனுக்கும் அலையணும். நம்மளோட passport, voter I D, ration card, driving licence, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா பேங்க் புக்கு, இது மாதிரிலாம் வச்சு இருக்கிறத அவனுங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு வீடியோ கேமராவை பிடிச்சி கரெக்டாக வீடு தேடி வந்து தொக்கி தூக்கிட்டு போவாங்க. இந்த நுங்கம்பாக்கத்தில் ஒரு பொண்ணை கொலை பண்ணான் பாருங்க, அவனை எவ்வளோ ஈஸியாக தூக்குனாங்க போலீஸ்காரங்க. ஆனால் அதே சேலத்தில் ஒருத்தனை செங்கல்லால் அடித்து கொன்னானுங்க பாருங்க, அவனுங்களை என்ன பண்ண முடிஞ்சுது? ஏன்னா அவனுங்களுக்கு care of platform, care of India. அவனுங்க எங்க திருடிட்டு, தமிழ்நாட்டில் திருடிட்டு ஆந்திரா போறானுங்களா, கேரளா போறானுங்களா, கர்நாடகா போறானுங்களா தெரியாது. இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேற ஒரு இடத்துல போயிட்டு கம்பெனிக்குள்ளேயே வெளியே வராமல் வேலை பார்த்துருந்தானா எப்படி தெரியும்? ஒருத்தன் பிடிச்சா அவனை இங்கே இருப்பான் அப்படின்றது ஒரு ஐடி கார்டு பண்ண. இப்போ என்ன பிடிச்சாக்கா நான் எங்கே இருப்பேன், ஏது பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் எல்லாமே அவங்களுக்கு தெரியும் போலீஸ்காரங்களுக்கு. ஆனால் இந்திக்காரனுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவன் எங்கேருந்து வரான், எங்கேருந்து போகிறான், அவனுக்கு ஒரே ஒரு ஐடி தான் வச்சிருப்பானுங்க. இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்த்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சி முப்பது இந்திக்காரனுங்க வேலை செஞ்சானுங்க. அந்த ஓனர் அவனுக்கிட்ட என்ன வாங்குவாருன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு, அவ்வளோதான். ஆதார் கார்டு இருந்தால் அவனுக்கு வேலை. இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள் வேலை எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பான். அந்த ஏஜென்ட் கிட்ட இருந்து அவன் மொத்தமாக இவன் இந்திக்காரங்களை குத்தகை எடுக்கிற மாதிரி எடுப்பானுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு பேர் வேணும்னா அந்த ஏஜென்ட்டை போய் அணுகணுங்க. எனக்கு இவ்வளோ இந்திக்காரங்க வேணும், இத்தனை மாசத்துக்கு வேணும், இத்தனை வாரத்துக்கு வேணும், இத்தனை வருஷத்துக்கு வேணும் அப்படின்னு எடுப்பானுங்க. அவன் வருஷ கணக்கெல்லாம் எடுக்க மாட்டான். வருஷ கணக்கெல்லாம் இவங்க தங்கவும் மாட்டானுங்க இங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் திருட்டு வேலை.